முத்துவேலை அசிங்கப்படுத்திட்டு கல்யாணத்தன்னைக்கு ராஜி ஓடியே போயிட்டாலும் ராஜியை பார்க்கும் போதெல்லாம் பெத்த பாசம் அவரை தட்டி கேட்குது. ஆயிரம் தான் அவ நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாலும் அப்பாங்கிற ஒரு உணர்ச்சி அடிக்கடி வெளியே வந்துட்டு போகுது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. வீட்டில் எல்லாரும் தடபுடலா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கதிருக்கு மட்டும் ஆர்டர் மேல ஆர்டர் வருது. உடனே கதிர் இருந்துகிட்டு அவங்க அப்பா கிட்ட, அப்பா எனக்கு அங்க வேலை அதிகமா இருக்கு, அதனால நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, நான் வர முடியாது அப்படின்னு சொல்லவும் அப்ப உடனே ராஜி இருந்துகிட்டு, ஏங்க நீங்க டிரைவிங் வேலையை பாருங்க, நான் உங்க டிராவல்ஸ் கம்பெனியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இங்க கோமதியும், ஆமாப்பா நீயும் ரொம்ப கஷ்டப்படாத, இவதான் ஹெல்ப் பண்ணக்கு வர்றேன்னு சொல்றல்லப்பா அப்படிங்கவும், ஏம்மா நான் தான் என் சந்தோஷம் எல்லாம் தொலைச்சிட்டு இங்க போய் உக்காந்துருக்கேன் அப்படின்னா இவளுமா சந்தோஷம் கெட்டு போய் அலையணும், இவ உங்களோட வந்து நிம்மதியா ஜாலியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜி இருந்துகிட்டு, இதுல என்னங்க இருக்கு, இன்னைக்கு போக வேண்டியது நம்ம நாளைக்கு போய்கிட்டா போச்சு, ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க கூட வர்ற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி பாத்தீங்கன்னா டிராவல்ஸ் கம்பெனில போய் உட்காந்துருக்காங்க. கதிரையும் அங்க டிரைவிங்க்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா இங்க ராஜிக்கு ஒரு ஆர்டர் வருது. அவங்க வந்து இந்த காரை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி டிராவல்ஸை அனுப்பி விடுறாங்க டிரைவரை. அப்ப செக் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக ராஜி செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க கார் டிக்கியில ஒரு குழந்தை இருக்கு. அதை பார்த்ததும் ராஜிக்கு ரொம்ப பதட்டமாகுது. இங்க எப்படி குழந்தை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை யாரு முன்னாடி ஓட்டிட்டு போனாங்க அப்படின்னு அந்த டிரைவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அண்ணே இவங்க யாருன்னு, இவங்க எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா எனக்கு தெரியாதுமா, நான் கார் ஓட்டிட்டு போயிட்டு இப்ப வந்து நிப்பாட்டிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன், இந்த பொண்ணு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறம் அந்த பொண்ணை தூக்கி அங்க கம்பெனிலேயே போட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி தெளிச்சு அந்த பொண்ணு எந்திரிக்கவே இல்லை. அதனால ராஜிக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் எய்டு பண்றாங்க. ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு மூச்சே விடுறாங்க. கண்ணு லைட்டா திறந்து பார்த்து அப்புறமா பசி பசின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜி சாப்பாடு வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டு, ஏமா நீ எப்படிமா இந்த காருக்குள்ள வந்த, நீ எந்த ஊரு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அக்கா என்னை கடத்திட்டு வந்துட்டாங்கக்கா, நான் பெரிய முதலாளியோட பொண்ணு, எங்க அப்பா மேல உள்ள கோவத்தினால எல்லாரும் என்ன டார்கெட் பண்ணி என்னை கொல்றதுக்காக தூக்கிட்டு வந்தாங்க, அந்த நேரத்துல அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சுதான் நான் இந்த காருக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும், யாருமா நீ, அட்ரஸ் சொல்றியா, உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணட்டா அப்படின்னு சொல்லவும் அந்த பொண்ணு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இங்கிலீஷில் பேசுறனால இங்கே யாருக்குமே புரியலை. ஆனால் ராஜிக்கு மட்டும் புரியுது. அவங்க அப்பாவுக்கு ஒரு லெட்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் மட்டும் தெரியுது அந்த பொண்ணுக்கு. லெட்டரை எழுதி போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறமா ராஜி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக வந்துருவாங்கல்லம்மா, சரி நீ எதுக்காகம்மா இவங்க கிட்ட மாட்டிக்கிட்ட அப்படிங்கவும், அக்கா அதான் சொன்னனேக்கா, எங்க அப்பா மேல உள்ள கோவத்தினால எதிரிங்க எல்லாம் என்ன தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு, அதான் அவங்க கிட்ட இருந்து தப்புச்சேன் பொழைச்சேன்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறமா போன செகண்ட் டேன்ட்டு ஒரு நாள் கழிச்சு அவங்களுக்கு லெட்டர் வருது. எங்க பொண்ணு உங்ககிட்ட தான் இருக்கா, சேஃபா பாத்துக்கங்க, நாங்க இன்னைக்கே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பெரிய காரு கப்பல் மாதிரி இருக்கு. அந்த கப்பல் மாதிரி இருக்க கார்ல ஒருத்தர் வந்து இறங்குறாரு. அவரை பார்த்ததுமே இந்த பொண்ணு ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. டேடி டேடி, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் டேடி, சாப்பிட கூட இல்ல, பசி தாங்க முடியல, நான் மயங்கிட்டேன், இந்த அக்கா தான் எனக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்னம்மா சொல்ற, ஐயோ என் புள்ள ஒரு நாள் கூட பசி தாங்க மாட்டாளே, அவளை ஏன் தான் இப்படி பண்ணிட்டாங்களோ, எனக்கு எதிரி என்ன டார்கெட் பண்ணாம என் புள்ளைய இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு அவர் நொந்து நூலா போறாரு. அதுக்கப்புறம் இங்க ராஜி கிட்ட சொல்லிட்டு, சரிம்மா என் புள்ளைய நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை விட்டு நான் கூட்டிட்டு போறேன்னு அவங்க கிளம்புறாங்க. அப்ப உடனே அந்த சின்ன பொண்ணு, பா என்னப்பா எனக்கு இவங்க உயிரை கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு போய் எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணாம போனா என் மனசு தாங்காதுப்பா அப்படின்னு சொல்லவும், என்னம்மா பண்ணணும் நீ சொல்லு, நான் இவங்களுக்கு தேவையானதை செய்யறேன் அப்படிங்கவும், ஆமாப்பா இந்த அக்கா ரொம்ப நல்லவங்க, இவங்களுக்கு ஏதாச்சும் கொடுத்துட்டு வரணும் நம்மனால முடிஞ்சது அப்படின்னு சொல்லவும், சரிம்மா அப்படின்னு அவங்களோட கார்டு கொடுக்குறாங்க. நாங்கள் ரொம்ப ரிச்சு, உங்களுக்கு எதுவும் தேவை அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், பண தேவையோ இல்லை உங்களுக்கு வேலை எதுவும் வேணுமோ அப்படின்னாலும் நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணி உங்களுக்கு ஜாப் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்கே உடனே அந்த பொண்ணு சொல்கிறாங்க, ஏப்பா பணக்காரவங்க எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்களா, யாராச்சும் காப்பாத்துனதுக்கு பணத்தை கேட்பாங்களா, அதுவும் வாய் விட்டு எனக்கு பணம் வேணும்னு கேட்பாங்களா, நம்ம கிட்ட இருக்கிறத அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு கிளம்பலாம், அதை விட்டுட்டு நீங்க அவங்க கிட்ட பணம் வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ண சொல்றீங்க, யாருப்பா செஞ்ச உதவிக்கு பணம் வாங்குவா அப்படின்னு சொல்லவும் இங்க பாத்தீங்கன்னா ராஜி இருந்துகிட்டு கரெக்டா சொன்ன பாப்பா, நான் உன்னை காப்பாத்துனது மனிதாபிமானத்துல, உங்க அப்பா பணம் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக இல்லை, இதே ஏழை பொண்ணா இருந்தாலும் பணக்கார வீட்டு பொண்ணா இருந்தாலும் நான் இப்படிதான் பண்ணிருப்பேன், பணத்தை கொடுத்து என்னை அசிங்கப்படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லவும், அக்கா அது இல்லக்கா, நீங்க எனக்காக எவ்வளவோ பண்ணிருக்கீங்க, அதான்க்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, இதெல்லாம் ஒரு கடமை, ஒரு பொண்ணான எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உன் உயிரை காப்பாத்துனது, இதுக்கு மேல என் வாழ்க்கையில வேற என்னமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க. அவங்க அவரும் போனவர் பணத்தை ஒரு பெட்டி நிறைய போட்டு எடுத்துட்டு வராங்க. இந்தாமா இந்த பணத்தை வச்சுக்க அப்படின்னு சொல்லவும், ஏங்க உங்ககிட்ட நான் கடங்காரியா இருக்கணுமா அப்படின்னு சொன்னவும், இல்லம்மா இது கடங்காரியா இருக்கிறதுக்காக நான் கொடுக்கல, என் உயிரையே நீ என்கிட்ட ஒப்படைச்சதுக்காக நான் கொடுக்கறேன் அப்படின்னு அவர் பணத்தை கொடுக்கறாரு. உடனே ராஜி இருந்துகிட்டு, அப்போ உங்க பொண்ணோட உயிருக்கு இந்த பெட்டி நிறைய இருக்க பணம் தான் உங்களுக்கு இவ்வளோதான் ரேட்டா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னம்மா இப்படி சொல்லிட்ட, பின்ன உயிருக்கு ரேட்டு பேசிட்டு போறீங்க அப்படின்னதும், இல்லம்மா கோச்சுக்காத, இந்த பணத்தை நீ ஒரு இதாக கூட வாங்கிக்க, ஆனால் என் பொண்ணோட உயிரை காப்பாற்றின ஒன்றை எனக்கு வந்து நல்லா உனக்கு செய்யணும்னு ஆசையாக இருக்குது, அதனால தாம்மா இப்படிலாம் கொடுத்துட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லவும், சரி அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னால் இருக்க முடியாது, நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் இங்கே ராஜி வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா இங்கே எல்லாருமா டிரைவர்ஸ் எல்லாரும் வராங்க. வந்ததுமேன்ட்டு கதிர்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நீ போனதுக்கு அப்புறம் பெரிய கலவரம் ஆயிடுச்சு, ராஜியை போய் கேளு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு ராஜியை வந்து கதிர் விசாரிக்கிறாரு. என்ன ராஜி நடந்துச்சு, என்ன அந்த அண்ணன் ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னதும், ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு பொண்ணு நம்ம டிராவல்ஸ் கம்பெனியில மாட்டிக்கிச்சு அந்த டிக்கில. அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரிச்சா அவங்க அப்பாவோட ஆட்கள் அவரை கொல்றதுக்காக இந்த பொண்ணை இப்படி தூக்கிட்டு வந்ததா சொல்றாங்க, அதான் அந்த பொண்ணை காப்பாத்தி விட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, சரி ராஜி நீயும் பத்திரம், ஏதோ போலீஸ் கேஸுன்னு போகலையே, அது வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க அவங்க கொடுத்த பணத்தை கதிர்கிட்ட காட்டுறாங்க. ஏங்க அவங்க பணத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க, நான் அப்பயே வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், நான் சொன்னதை அவங்க காதலையே வாங்கிக்கலங்க, நான் இப்ப என்னங்க பண்ணட்டும், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதும், சரி நீ என்ன பண்ணுவ அவங்க கொடுத்ததுக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே நல்லதுக்குன்னு நினைச்சுக்க, சரியா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதம்மா அப்படிங்கிறாங்க. ஏங்க இது மட்டும் இல்லைங்க, என் மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. சொல்ல போனா எத்தனையோ பேர் என்னென்னமோ செஞ்சிருக்காங்க, நமக்குன்னு யாருமே எதுவுமே செய்யாத போது தான் அதோட வருத்தம் நம்மளுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்பையும் எனக்கு கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இங்க கதிர் சொல்றாரு, ஏமா அவங்களா கொடுத்துட்டு போன பணத்துக்கு நீ என்ன பண்ணுவ, சரி விடு அப்படின்னு எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறம் என்னப்பா கதிர் ரொம்ப டயர்டா இருக்கியா அப்படின்னு இங்க கோமதியும் பாண்டியன் ரெண்டு பேருமேன்ட்டு அவங்கள பாத்துக்கிறாங்க. அப்ப உடனே தங்கமயில் வராங்க. பொறாம தாங்க முடியல, என் புருஷனும் தான் கடைக்கு போயிட்டு வர்றாக, வந்து அவருக்கு அம்புட்டு அசதியா இருக்கும். இவங்க அதெல்லாம் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, இவங்க தனியா டிராவல்ஸ் வச்சிருக்காங்களாம், அதனால விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க இவங்களை. அதான் பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதையும் பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதையும் இந்த உலகத்துல கிடைக்குது. என் புருஷன் சொன்னாலும் திருந்த மாட்டான், பட்டு திருந்துற ஜென்மமும் கிடையாது. இவரை வச்சுக்கிட்டு என் காலத்தை எப்படி நான் ஓட்ட போறேன்னு தெரியல, எனக்கு மனசு அம்புட்டு சங்கடமா இருக்குது. என் புருஷன் மாதிரி ஒரு இளிச்சவாய் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் தான் அவன் இப்படி இளிச்சவாயா இருக்கானோ தெரியல. என் வாழ்க்கையே இவனாலதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் நான். ஒன்னா ரெண்டா பல தடவை நான் பல மாதிரி கஷ்டப்பட்டவ, எனக்கு தான் தெரியும் என் வாழ்க்கையில என்ன என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத. ஆனா எது சொன்னாலும் அவரு கேட்டுக்கவே மாட்டேங்கிறாரு. கொஞ்சம் கூட புத்தியே இல்லாதவர். ஏன் தான் இவர் என்னை இப்படி கஷ்டப்படுத்துறாரோ தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் போக இவங்களுக்கு மனசாட்சிப்படி மனசு உறுத்துது. ஏங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அவங்க கொடுத்துட்டு போன பணத்தை நம்ம அப்படியே வச்சுருக்கோம்ல அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இப்போ என்ன அந்த பணத்தை நம்ம வீட்டில் வச்சிருக்க கூடாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னதும், இல்லைங்க அவங்கள தேடி கண்டுபிடிச்சி இந்த பணத்தை வேண்டான்னு கொடுத்துர்லான்னு சொல்லி நினச்சா அவங்க ராஜி இருந்துக்கிட்டு அது சொல்கிறாங்க. கதிர் உடனேன்ட்டு, இங்கே பாரு, நீ பண்ண ஹெல்ப்புக்கு அவங்க கொடுத்துருக்கலாம், மனிதாபிமானத்துக்கு கொடுத்துருக்கலாம். இந்த பணத்தை நீ மறுபடியும் போய் அவங்கக்கிட்டேயே கொடுக்கறதுக்கு முடியாமல் சாப்பாடு தண்ணி இல்லாமல் எம்புட்டோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போய் இந்த பணத்தை கொடுத்தா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பணம் இருக்கிறவங்களுக்கு பணத்தோட அருமை தெரியாது, பணம் இல்லாதவங்களுக்கு தான் பணத்தோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும் வாழ்க்கையில். அதுக்காக வாழவே முடியாதுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியனும் கோமதியும் கூப்பிட்டு வச்சு, இங்கே பாரு மகாராஜி, நீ ஒன்றும் வருத்தப்படாத, பணம் கொடுத்துட்டு போயிட்டாங்களேன்னு நீ கவலையும் படாத. கடவுளான்னு உனக்கு இந்த பணத்தை கொடுத்து அனுப்புறாரு. கடவுள் கொடுக்குற பணத்தை நீ கண்டிப்பாக கட்டாயம் வாங்கிக்கணும். அவரு உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தர்றதுக்காக இருக்காருமா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எல்லாமே உன் வாழ்க்கையில சீரும் சிறப்புமா நடக்கும் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, எங்க மாமா அதுக்காக இல்லை மாமா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு கோமதி சொல்கிறாங்க. ஆமாம், அங்கே பாருமா ராஜி, எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் இது கஷ்டமே கிடையாது. இவ்வளோ பெரிய பணக்காரவங்களுக்கு பணமெல்லாம் என்ன அவங்களுக்கு லேஸ்லியாக வந்துட போது. அவங்களா விருப்பப்பட்டு கொடுத்தா அதை நீ வாங்கிக்கணும். அதை விட்டுட்டு பணம் வேணாம் காசு வேணான்னு சொல்கிறத நிப்பாட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை நீ அவங்களுக்கு விட்டு கொடுக்கணுமா சொல்லு? மற்றவங்க மாதிரி நீ என்ன திருடுனையா பொய் சொன்னையா? யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காதவ நீ. அப்படி இருக்கும்போது உனக்கு மட்டும் யார் என்ன துரோகம் பண்ணிட போகிறாங்க? நீ எந்த இதையும் மனசில் போட்டு குழப்பிக்காம உன் வாழ்க்கையில் எல்லாமே சீரும் சிறப்புமா சரியானபடி நடக்குதுன்னு நீ சந்தோஷம்தான் படணும். அதை விட்டுட்டு வருத்தப்பட்டேன்னு வச்சுக்க, இந்த காலத்தில் வருத்தப்பட்டு எதையும் பண்ணாலும் எதுவுமே நடக்காது. அது மாதிரி வருத்தப்படாமல் இரு. உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய எல்லாமே சரியானதாக நடக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரின்னு சொல்லிட்டு தலையை ஆட்டிட்டு அதுக்கப்புறமா ராஜி போய் அமைதியாக இருக்காங்க. ராஜிக்கும் இங்கே டிராவல்ஸ் கம்பெனியில் நம்ம ஒத்தையாக இருக்கமே, ஏங்க டிராவல்ஸ் கம்பெனிக்கு ஆள் போட்டுக்கலாமா அப்படின்னு ராஜி கேட்கவும், என்ன ராஜி நினச்சிக்கிட்டு இருக்க, டிராவல்ஸ் கம்பெனிக்கு ஆள் போடுறியா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு கஷ்டமாலாம் இருக்காது. நான் சொல்கிறேன்ல, ஒன்றா ரெண்டா பல விஷயம் இருக்குது. அந்த பல விஷயத்துக்கும் சேர்த்து தான் உனக்கு எல்லாத்தையும் நான் தர்றேன். அதை விட்டுட்டு நீ நினைக்கிற மாதிரி இந்த வாழ்க்கையில் எதுவுமே கஷ்டம் கிடையாது. இது நீ இஷ்டம்னா இங்கே இருந்து படி, இல்லைனா நீ பாட்டுக்கும் உன்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. அதை விட்டுட்டு அங்கே போக இங்கே போக அதை செய்ய இதை செய்ய அப்படின்னு எதையுமே பண்ணாதம்மா. உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. ராஜியும் ஒரு வேளை இவங்க சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்கும், நம்ம மனசை போட்டு குளறுபடி ஆக்கிக்க கூடாது அப்படின்னு ராஜி தன்னைத்தானே ஆறுதல் படுத்திக்கிட்டு அமைதியாக இருக்காங்க.